வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக லலிதா சுரேஷ். தலைப்புச் செய்திகள். அடுத்த தலைமுறையினருக்கு முன்னுதாரணமாக முப்படை வீரர்கள் உள்ளனர். பஞ்சாப் மாநிலம் ஆதம்பூரில் விமானப்படை வீரர்களிடையே பிரதமர் narendramodi பேச்சு. நமது ஏவுகணைகள் எதிரிகளின் ராணுவ நிலைகளை குறிவைத்து அழித்தன. அணு ஆயுத மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டோம். பிரதமர் narendramodi உறுதி. மீண்டும் பயங்கரவாத தாக்குதல் நடத்தினால் தகுந்த பதிலடி தரப்படும். வீரர்களிடையே பிரதமர் narendramodi பேச்சு. ஆபரேஷன் சிந்தூர் என்பது வழக்கமான ஆயுதப்படைகளின் நடவடிக்கை மட்டுமின்றி இந்தியாவின் கொள்கை, நோக்கம், முடிவெடுக்கும் திறன் ஆகியவற்றின் சங்கமமாகும். பிரதமர் பேச்சு. ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே துப்பாக்கிச் சண்டை. 3 பயங்கரவாதிகள் பலி. வனப்பகுதியில் தேடுதல் வேட்டை தீவிரம். பாதுகாப்புத்துறை செயலர், முப்படை தலைமை தளபதி உள்ளிட்டோருடன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சந்திப்பு. எல்லை நிலவரம் குறித்து முக்கிய ஆலோசனை. இந்தியா பாகிஸ்தான் மோதல் விவகாரம் நாடாளுமன்ற குழுவிடம் வரும் 19ஆம் தேதி விளக்கம் அளிக்கிறார் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி. CBSE 12, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் வெற்றி பெற்ற மாணாக்கர்களுக்கு வாழ்த்து. நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் தீவிரவாதத்திற்கு எதிரான நமது ஒற்றுமையை உலகிற்கு எடுத்துக் காட்டியுள்ளோம். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்ட 9 பேருக்கும் வாழ்நாள் சிறை. கோவை மகிழா நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு.
பொள்ளாச்சி வழக்கில் குற்றவாளிகளுக்கு அளிக்கப்பட்ட தீர்ப்பு மூலம் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் வரவேற்பு. தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் பொள்ளாச்சி வழக்கின் தீர்ப்பு குற்றம் செய்ய நினைப்பவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கருத்து. மருத்துவக் கல்லூரிகளில் குறைபாடுகளை நிவர்த்தி செய்து அங்கீகாரம் தொடர நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை வலியுறுத்தல். தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தொடங்கியது தென்மேற்கு பருவமழை. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். பஞ்சாப் மாநிலம் ஆதம்பூர் விமானப்படை தளத்தை பிரதமர் narendramodi பார்வையிட்டார். அப்போது அங்கிருந்த விமானப்படை வீரர்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடினார். அப்போது உரையாற்றிய பிரதமர் அடுத்த தலைமுறையினருக்கு முன்னுதாரணமாக முப்படை வீரர்கள் உள்ளதாக கூறினார். நமது ஏவுகணைகள் எதிரிகளின் ராணுவ நிலைகளை அழித்ததாக கூறிய அவர் அணு ஆயுத மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டோம் என்றார். மீண்டும் பயங்கரவாத தாக்குதல் நடத்தினால் தகுந்த பதிலடி தரப்படும் என்று அவர் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் என்பது வழக்கமான ஆயுதப்படைகளின் நடவடிக்கை மட்டுமின்றி இந்தியாவின் கொள்கை, நோக்கம், முடிவெடுக்கும் திறன் ஆகியவற்றின் சங்கமம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். இனிமேல் இந்தியாவை தாக்க எண்ணினால் அதன் விளைவாக எதிரிகள் பேரழிவை சந்திக்க வேண்டியிருக்கும் என அவர் எச்சரித்தார். பாகிஸ்தானில் தீவிரவாதிகள் இனிமேல் அமைதியாக வாழ முடியாது என்று பிரதமர் narendramodi கூறினார். தீவிரவாதத்தையும் தீவிரவாதத்திற்கு ஆதரவு அளிக்கும் நாடுகளையும் பிரித்து பார்க்க முடியாது என்று கூறிய அவர் ராணுவ நடவடிக்கையை மட்டுமே நிறுத்தியுள்ளதாகவும் தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் தொடரும் என்றும் தெரிவித்தார்.
साथियों, आतंक के विरुद्ध भारत की लक्ष्मण रेखा अब एकदम स्पष्ट है। अब फिर कोई टेरर अटैक हुआ तो भारत जवाब देगा, पक्का जवाब देगा। ये हमने सर्जिकल स्ट्राइक के समय देखा है, एयर स्ट्राइक के समय देखा है, और अब तो ऑपरेशन सिंदूर भारत का न्यू नॉर्मल है।
और जैसा मैंने कल भी कहा, भारत ने अब 3 सूत्र तय कर दिए हैं। पहला, भारत पर आतंकी हमला हुआ हम अपने तरीके से, अपनी शर्तों पर, अपने समय पर जवाब देंगे। दूसरा, कोई भी न्यूक्लियर ब्लैकमेल भारत नहीं सहेगा। तीसरा, हम आतंक की सरपरस्त सरकार और आतंक के आकाओं को अलग अलग नहीं देखेंगे। दुनिया भी भारत के इस नए रूप को, इस नई व्यवस्था को समझते हुए ही आगे बढ़ रही है।
ஜம்மு காஷ்மீரில் ஷோபியன் மாவட்டத்தில் இன்று காலை பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் 3 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். சுக்ருகெல்லர் வனப்பகுதியில் பயங்கரவாதிகள் இருப்பதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து காவல்துறை, ராணுவம் மற்றும் CRPF ஆகியவற்றின் கூட்டுக்குழு சுற்றி வளைத்து தேடுதல் நடவடிக்கையை தொடங்கியது. கூட்டுப்படைகள் சந்தேகத்திற்கிடமான இடத்தை நெருங்கியதும் அங்கு மறைந்திருந்த பயங்கரவாதிகள் பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதற்கு பாதுகாப்பு படையினர் உரிய பதிலடி கொடுத்தனர். இந்த மோதலில் 3 பயங்கரவாதிகளை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றனர். தலைநகர் தில்லியில் பாதுகாப்பு செயலாளர், முப்படை தலைமை தளபதி உள்ளிட்டோருடன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆலோசனை நடத்தினார். கூட்டத்தில் முப்படை தலைமை தளபதி அனில் சௌஹான், ராணுவ தளபதி உபேந்திர திவிவேதி, கடற்படை தளபதி தினேஷ்குமார் திரிபாதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். எல்லையில் தற்போதைய சூழல் குறித்து ராஜ்நாத் சிங் ராணுவ தளபதிகளிடம் கேட்டறிந்தார். அது மட்டுமின்றி எல்லை பகுதிகளில் தொடர்ந்து உஷாராக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சில முக்கிய அறிவுரைகளை வழங்கியதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியா பாகிஸ்தான் மோதல் குறித்து வரும் 19ஆம் தேதி நாடாளுமன்ற குழுவிடம் வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி விளக்கம் அளிக்க உள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மே 10ஆம் தேதி சண்டை நிறுத்த அறிவிப்பு வெளியானது. வெளியுறவுச் செயலர் விக்ரம் மிஸ்ரி இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டார். இதைத் தொடர்ந்து மிஸ்ரிக்கு எதிராக சமூக வலைதளங்களில் அவர் மீது பலரும் விமர்சனங்களை பதிவிட்டனர். இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் மோதல் குறித்து வரும் 19ஆம் தேதி இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட மோதல் குறித்தும் சண்டை நிறுத்தம் எப்படி ஏற்பட்டது என்பது குறித்தும் நாடாளுமன்ற குழுவிடம் வெளியுறவுச் செயலர் விக்ரம் முழு விளக்கம் அளிக்க உள்ளார்.
நாடு முழுவதும் CBSE 12, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. மத்திய இடைநிலை கல்வி வாரியம் இந்த தேர்வு முடிவுகளை வெளியிட்டுள்ளது. 12ஆம் வகுப்பில் நாடு முழுவதும் சுமார் 44 லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் 88.39% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது கடந்த ஆண்டை விட 0.41% அதிகமாகும். 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளை பொறுத்தவரை 93.66% மாணாக்கர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இது கடந்த ஆண்டை விட 0.06% அதிகமாகும். இந்த தேர்வு முடிவுகளில் மாணவர்களை விட மாணவிகள் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். CBSE 12, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது குறித்து பதிவிட்டுள்ள பிரதமர், மாணவர்களின் கடின உழைப்பையும் ஒழுக்கத்தையும் தன்னம்பிக்கையையும் தேர்வு முடிவுகள் வெளிப்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். மாணவர்களின் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பங்களிப்பையும் பிரதமர் பாராட்டியுள்ளார். தேர்வில் வெற்றி பெற முடியாத மாணவ மாணவிகள் தொடர்ந்து நம்பிக்கையுடன் இருந்து வாழ்வில் அதிக சாதனைகளை செய்ய முயற்சிக்க வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்து பதிவில், அடுத்த கட்டமாக மாணவர்கள் வாழ்வில் முன்னேற உயர்கல்வியை மிக நேர்த்தியாக தேர்வு செய்து வெற்றி வாகை சூட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வருங்கால வளர்ச்சியில் உங்களது முழு பங்களிப்பை கொடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து நாடு முழுவதும் தேசிய கொடி யாத்திரையை பாஜக தொடங்கியுள்ளது. இன்று முதல் 11 நாட்கள் நடைபெறும் இந்த தேசிய கொடி யாத்திரை மத்திய அரசின் உறுதியான தலைமை மற்றும் ஆயுதப்படைகளின் வீரம் குறித்து மக்களிடம் எடுத்துரைக்கும். இந்த மாதம் 23ஆம் தேதி வரை நடைபெற உள்ள இந்த யாத்திரையில் முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் சமூக சேவையாளர்கள் இடம்பெறுவார்கள். புதுதில்லி கடமை பாதையில் இன்று மாலை நடைபெறும் நிகழ்ச்சியில் அம்மாநில முதலமைச்சர் ரேகா குப்தா தலைமையில் மூத்த தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்தியாவின் முக்கிய துறைமுகங்கள் கடந்த 10 ஆண்டுகளில் தொடர்ந்து குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் கண்டுள்ளது. இது குறித்து மத்திய துறைமுகங்கள் அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 2024-25 நிதியாண்டில் சரக்கு கையாளுதல், செயல்பாட்டு திறன் மற்றும் உள்கட்டமைப்பு நவீனமயமாக்கல் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு மைல்கல் ஆண்டாக உருவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரிய துறைமுகங்கள் சரக்கு கையாளுதலில் 4.3% ஆண்டு வளர்ச்சி விகிதத்தை பதிவு செய்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கையாளப்பட்ட சரக்கு அளவு 2023-24 நிதியாண்டில் 819 மில்லியன் டன் என்பதிலிருந்து 2024-25 நிதியாண்டில் 855 மில்லியன் டன்னாக அதிகரித்துள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழ்நாட்டை உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் குற்றவாளிகள் எனவும் அவர்களுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து கோவை மகிழா நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கல்லூரி மாணவிகள் இளம்பெண்களை வீடியோ எடுத்து பாலியல் வன்கொடுமை செய்த கொடுமையான சம்பவம் கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்தது. சிபிஐ விசாரணையை அடுத்து இந்த வழக்கில் பொள்ளாச்சியைச் சேர்ந்த சபரிராஜன், வசந்தகுமார் உள்ளிட்ட 9 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் மீதான வழக்கு விசாரணை கோவை மகிழா சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. இந்த வழக்கில் சாட்சி விசாரணை, அரசு மற்றும் எதிர்த்தரப்பு இறுதிவாதம் முடிவடைந்ததை அடுத்து இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதில் குற்றம் சாட்டப்பட்ட சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், திருநாவுக்கரசு, ஹேரேன்பால், பாபு என்ற பைக் பாபு, அருளானந்தம், அருண்குமார் ஆகிய 9 பேரும் குற்றவாளிகள் என நீதிபதி நந்தினி தேவி தீர்ப்பளித்தார். அதன்படி இந்த 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளான 8 பேருக்கு மாநில அரசு 85 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடாக வழங்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அரசு தரப்பு வழக்கறிஞர் சுந்தரமோகன், கூட்டு பாலியல் வன்கொடுமை நிரூபிக்கப்பட்டுள்ளதால் சாகும் வரை ஆயுள் தண்டனை உள்ளிட்ட உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என அரசு தரப்பில் கோரிக்கை வைத்ததாக தெரிவித்தார்.
376D gang rape வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் 376 2N மீண்டும் மீண்டும் பாலியல் குற்றச்சாட்டு குற்றத்துக்கு உட்படுத்துவது, இந்த இரண்டு முக்கியமான ஒரு மேஜர் அஃபென்ஸ்ல வந்து கன்விக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால அதோட உயர்ந்தபட்ச தண்டனை வந்து பாத்தீங்கன்னா சாகும் வரை ஆயுள் தண்டனை.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். சமூக ஊடகத்தில் இது குறித்து பதிவிட்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளதற்கு வரவேற்பு தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொள்ளாச்சி விவகாரத்தில் குற்றவாளிகளை அப்போதைய அதிமுக அரசு கைது செய்துள்ளதாக கூறியுள்ளார். மேலும் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்றும், அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்கில் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இதற்காக திமுக அரசு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய மாநில சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், இந்த வழக்கின் தீர்ப்பு குற்றவாளிகளுக்கு எச்சரிக்கையாக இருக்கும் என்றும் இனி வரும் காலங்களில் பெண்கள் இது போன்ற குற்றங்களுக்கு எதிராக தைரியமாக புகார் அளிக்க முன் வருவார்கள் என்றும் கூறினார்.
இன்னைக்கு வந்து அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்திருக்கிறது. வந்து தீர்ப்பின் மூலம் நமக்கு நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. அந்த பெண்களுடைய போட்டோக்களோ தகவல்களோ எதுவும் வெளிவராமல் இருந்தது மூலம் ரகசியம் காக்கப்பட்டிருக்குது. அதன் மூலம் பெண்கள் மத்தியில் ஒரு தன்னம்பிக்கை இந்த வழக்கின் தீர்ப்பு உருவாக்கி இருக்கு. அவர்கள் தைரியமாக இனி புகார் தர முன் வருவார்கள். தனக்கு மட்டும் இல்ல, எங்கு எந்த ஒரு குற்றச்செயல் பெண்களுக்கு எதிராக நடந்தாலும் தைரியமாக முன் வருவார்கள் என்பதை இந்த தீர்ப்பு வந்து உறுதி செஞ்சிருக்கு, தன்னம்பிக்கையை ஊட்டி இருக்குது. அதுபோல இந்த குற்றச்செயலில் ஈடுபடுவோருக்கும் ஒரு பயத்தை ஊட்டியிருக்கும் என்பது, பயத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்பதிலும் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்று கூறிக்கொள்கிறேன்.
பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பொள்ளாச்சி வழக்கில் குற்றவாளிகளுக்கு ஆயுட்காலம் முழுவதும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என கூறியுள்ளார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் போக்சோ வழக்குகளும் தொடர்ந்து அதிகரித்து வரும் வேளையில் குற்றம் இழைப்பவர்களுக்கு எச்சரிக்கை மணியாக இந்த தீர்ப்பு இருக்கும் என நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் தீவிரவாதத்திற்கு எதிரான நமது ஒற்றுமையை உலகிற்கு எடுத்துக்காட்டியுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட அமைச்சர் இன்று அதிகாலை திருச்செந்தூர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். உலக நன்மை மற்றும் நாட்டின் நலனுக்காகவும் ஆட்சியாளர்களின் நன்மைக்காகவும் அவர் சிறப்பு யாகம் நடத்தினார். தூத்துக்குடி பாஜக அலுவலகத்திற்கு சென்ற அமைச்சர் கட்சி நிர்வாகிகளுடன் உரையாடினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தீவிரவாத முகாம்களை அழித்த முப்படை வீரர்களுக்கு தமிழக மக்கள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். பொள்ளாச்சி பாலியல் குற்ற வழக்கில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளதாக கூறிய அமைச்சர், குற்றம் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் தண்டனை உறுதி என்பதை இது எடுத்துக்காட்டியுள்ளதாக தெரிவித்தார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் எந்தவித பாரபட்சமும் காட்டப்படாது என அமைச்சர் கூறினார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் விலைவாசி மிகப்பெரிய அளவில் உயர்ந்துள்ளதாகவும் ஊழல் ஆட்சியாக இது உள்ளது என்றும் அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
அதாவது சட்டம் தன்னுடைய கடமையை செய்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அந்த தீவிர குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது இதை காட்டுகிறது. இந்த குறிப்பாக சகோதரிகளுக்கு எதிரான குற்றங்கள், அதை ஜீரோ டாலரன்ஸ் ஆக தான் நாம் பார்க்க முடியும். அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுப்பதை நாம்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று முதுமலை தெப்பக்காட்டில் உள்ள பழங்குடியின கிராமங்களில் புனரமைக்கப்பட்ட வீடுகளை திறந்து வைக்கிறார். 5 நாட்கள் சுற்றுப்பயணமாக நேற்று உதகை சென்ற முதலமைச்சர் அங்குள்ள விருந்தினர் மாளிகையில் தங்கியுள்ளார். இன்று தெப்பக்காடு செல்லும் அவர் அங்குள்ள பழங்குடியின மக்களுடன் கலந்துரையாடுகிறார். நாளை மறுநாள் மலர் கண்காட்சியை தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு பட்டா வழங்குகிறார். 16ஆம் தேதி சுற்றுப்பயணம் முடிந்து கோவை சென்று அங்கிருந்து விமானம் மூலம் சென்னை திரும்புகிறார். முதலமைச்சர் வருகையொட்டி உதகையில் 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
மருத்துவக் கல்லூரிகளில் நிலவும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்து தேசிய மருத்துவ ஆணையத்தின் அங்கீகாரம் தொடர மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பாஜக மூத்த தலைவரும் அக்கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். 34 அரசு மருத்துவக் கல்லூரிகளின் குறைகள் தொடர்பாக தேசிய மருத்துவ ஆணையம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருப்பதை அறிக்கையொன்றில் சுட்டிக்காட்டியுள்ள அவர், இதில் 10 மருத்துவக் கல்லூரிகளுக்கு விளக்கமளிக்க விதிக்கப்பட்ட காலக்கெடு வரும் வாரத்தில் நிறைவடைய உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உரிய விளக்கம் அளிக்காவிட்டால் அரசு மருத்துவக் கல்லூரிகளின் அங்கீகாரம் ரத்தாக வாய்ப்பு உள்ளதாக எச்சரித்துள்ள அண்ணாமலை, 2 ஆண்டுகளுக்கு முன் சென்னை ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி உட்பட 3 அரசு மருத்துவக் கல்லூரிகளின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் சூழல் உருவானதை நினைவு கூர்ந்துள்ளார். தமிழக மாணவர்களின் மருத்துவக் கல்வி கனவை பறிகொடுக்க முடியாது என்பதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உணர வேண்டும் என்றும் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். தொடர்வது மாநில செய்திகள். இந்தியாவிலேயே தமிழக மருத்துவமனைகளில்தான் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இணையான அதிநவீன மருத்துவ வசதிகள் உள்ளதாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 9,40,00,000 ரூபாய் மதிப்பில் புதிய MRI scan எந்திரத்தை அமைச்சர் திறந்து வைத்து புதிதாக கட்டப்பட உள்ள 23 மருத்துவ கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், தனியார் மருத்துவமனையில் 8,000 ரூபாய்க்கும் மேல் செலவாகும் இந்த ஸ்கேன் வசதி அரசு மருத்துவமனையில் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இலவசமாக பெறலாம் என்று தெரிவித்தார். நீலகிரி மாவட்டத்தில் மலர் கண்காட்சி வரும் 15ஆம் தேதி தொடங்குகிறது. 11 நாட்கள் நடைபெறும் இந்த மலர் கண்காட்சியை காண லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வருகை புரிவார்கள். அதே நேரம் உள்ளூர் மக்களும் அதிக அளவில் கண்காட்சியை காண வருவார்கள் என்பதால் மே 15ஆம் தேதி நீலகிரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடுமுறை நாளை ஈடு செய்ய வரும் 18ஆம் தேதி பணி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கோடை விழாவின் ஒரு பகுதியாக சுற்றுலா பயணிகளுக்கான படகு போட்டியினை மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு கொடியசைத்து துவக்கி வைத்தார். முதல் 3 இடங்களை பிடித்து வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் நிஷா ஆகியோர் பரிசுகளை வழங்கினர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் வைகாசி கருட சேவை உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு பக்தோசித பெருமாள் சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்தார். பின்னர் அலங்கரிக்கப்பட்ட தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளி 4 மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார்.
இந்திய ராணுவத்தினருக்கும் இந்திய நாட்டின் தலைவர்களுக்கும் தமிழகத்தில் உள்ள அறுபடை வீடுகளில் ஜனசேனா கட்சியின் சார்பில் சிறப்பு வழிபாடு நடத்தப்படும் என ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து ஜனசேனா கட்சியின் காக்கிநாடா சட்டமன்ற உறுப்பினர் பந்தம் வெங்கடேஸ்வர ராவ் தலைமையிலான 100க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவிலுக்கு இன்று வருகை தந்து இந்திய ராணுவம் பிரதமர் narendramodi பெயரில் அர்ச்சனை செய்து பிரசாதம் பெற்றுக் கொண்டனர். இதேபோல் திருப்பதி சட்டமன்ற உறுப்பினர் சீனிவாசலு தலைமையில் திருத்தணி முருகன் கோயிலில் இந்திய ராணுவம் பிரதமர் narendramodi பெயரில் சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் மேம்பட்ட வள பணியாளர்களுக்கான தரநிலைகள் மூலம் அறிவியல் கற்றல் கீழ் அறிவியல் பாடத்திட்டங்களை பரிவர்த்தனை செய்வது குறித்த 2 நாள் பயிற்சி திட்டம் சென்னையை அடுத்த பெருங்குடியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் BIS Chennai கிளை அலுவலக தலைவர் பவானி சிறப்புரையாற்றினார். இதில் பல்வேறு பொருட்களின் உற்பத்தி, செயல்பாடு மற்றும் தர பண்புகளை அறிந்து கொள்வதற்கான அறிவியல் கருத்துக்கள், கொள்கைகள் மற்றும் சட்டங்களை நோக்கமாக கொண்ட பாடத்திட்டங்களை உருவாக்குவதில் கவனம் செலுத்துகிறது. அடுத்து வருவது உலகச் செய்திகள். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் 3 நாள் அரசுமுறை பயணமாக இன்று சவுதி அரேபியா சென்றடைந்தார். ரியாத் சென்ற ட்ரம்பை சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் வரவேற்றார். ரியாத்தில் இன்று நடைபெறும் முதலீட்டாளர் கூட்டத்தில் அதிபர் ட்ரம்ப் கலந்து கொள்கிறார். இந்த கூட்டத்தில் BlackRock, IBM, Qualcomm, Alphabet உள்ளிட்ட முக்கிய நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகள் பங்கேற்க உள்ளனர். மேலும் பல்வேறு கூட்டங்களின் போது சாத்தியமான முதலீடுகளை ஈர்க்க ட்ரம்ப் திட்டமிட்டுள்ளார். அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்ற பிறகு சவுதி அரேபியாவிற்கு மேற்கொள்ளும் முதல் பயணம் இதுவாகும். கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். ஈரானின் முன்னாள் அணு ஆயுத திட்டமான SPND உடன் தொடர்புடைய 3 ஈரானிய நாட்டவர்கள் மற்றும் ஒரு ஈரானிய குழு மீது அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளது. இது குறித்து பேசிய அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, பேரழிவுக்கான ஆயுதங்களை தயாரித்தல் மற்றும் விநியோகம் செய்தலில் இவர்கள் பங்களிப்பதாக கூறினார். ஈரான் யுரேனியத்தை 60% செறிவூட்டுவதாகவும் அணுசக்தி தொடர்பான பொருட்களை பெறுவதற்கான முயற்சிகளை மறைக்க முன்னணி நிறுவனங்களை பயன்படுத்துவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். ஈரானின் அணு ஆயுத ஆராய்ச்சியை தடுப்பதற்காக இந்த தடை விதிக்கப்பட்டதாக மார்க் ரூபியோ கூறினார். ஓமனில் நடந்த அமெரிக்க ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இந்த தடை விதிப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
இஸ்ரேலிய அமெரிக்க பிணை கைதியான ஈடான் அலெக்சாண்டரை ஹமாஸ் சிறையிலிருந்து விடுவித்தது. இஸ்ரேல் ஹமாஸ் போரில் இரு தரப்பிலும் பிணை கைதிகள் பிடிக்கப்பட்டு சிறை வைக்கப்பட்டனர். இதில் இஸ்ரேலிய அமெரிக்க பிணை கைதி ஈடான் அலெக்சாண்டர் காசாவில் 19 மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இவரை விடுவிக்க வேண்டுமென்று அமெரிக்கா மற்றும் ஹமாஸ் இடையேயான நேரடி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து அலெக்சாண்டர் விடுவிக்கப்பட்டார். காசாவில் இருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் அவர் இஸ்ரேலுக்கு வந்தடைந்தார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒரு சமூக ஊடக பதிவில் ஈடான் அலெக்சாண்டரின் விடுதலையை வரவேற்றார். பங்குச் சந்தைகள் இன்று சரிவுடன் நிறைவடைந்தன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் 1881 புள்ளிகள் சரிந்து 81,148 புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டெண் நிப்டி 346 புள்ளிகள் சரிந்து 24,578 புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 85 ரூபாய் 31 காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை 105 ரூபாய் உயர்ந்து 1 கிராம் தங்கம் 8,855 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் தங்கம் 840 ரூபாய் அதிகரித்து 70,840 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராமுக்கு 1 ரூபாய் குறைந்து 109 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. 1 கிலோ பார் வெள்ளியின் விலை 1,09,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் 1 லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 80 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 61 காசாகவும் உள்ளது. தொடர்வது வானிலை. அந்தமான் மற்றும் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை வழக்கத்தை விட முன்கூட்டியே தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தெற்கு வங்கக்கடல், அந்தமான் கடல் பகுதியில் தென்மேற்கு பருவமழை இன்று தொடங்கியது. இதனிடையே மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அடுத்த 3 நாட்களுக்கு இடி மின்னலுடன் பலத்த காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்றும் நாளையும் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை கூடுதலாக பதிவாகக்கூடும் என்றும், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், நகரின் அதிகபட்ச வெப்பநிலை 39 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகலாம் எனவும் அந்த மையம் தெரிவித்துள்ளது.
டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் டிடி tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் DD tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD tamilnews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.